இதே மாதிரி பொங்க பொங்க பால் குடுக்கணும் சாமி கூட வச்சிருக்கல எச்சி பண்ண பாக்குறிய சாமி கும்புற வரைக்கும் பல்ல படக்கூடாது சாப்பிட்டா என்னமா தப்பு என்ன தப்பா சாமி கண்ணை பூட்டிரி சாமிக்கு தெரியாம தாவாயன்ல மறைச்சு பல்ல படாம முழுங்கிறமா படாதடி ஐயோ உன உங்க அப்பா பொத்தி பொத்தி வளர்க்கறாங்க

பாணியாரமா அப்படி சொன்னத தான் எந்திரப்பேன் சொன்னேன் சீக்கிரமா குளிச்சிட்டு வா சாமிக்கு முன்ன நேர்மாச்சு அம்மா செம்பவ வடக்க ஏதுமா இதுதான் வடக்க வடக்க இதுமா வடக்க தலவச்சு படுக்காதானே அதனால கட்ட கட்ட கணமா வருது ஐயோ நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன் என்னை விட்டு அப்பா எத்தனை தடவை சொல்லிருக்காரு வடக்க படக்கத்துல வச்சு என்னவா வளராம போயிடும் எனக்கு மூளை எக்கச்சக்கமா இருக்கு மண்டைய பத்தி எவ்வளவு இல்லையா இல்லையாது அப்பாவை கூப்பிடுவேன் அப்பா என்னடா சித்தா என்ன பாட்டை ஏமாத்தி பாட்டு பாடியா பால் கறக்குற பண்ணபுறத்துக்கார மாட்டுக்கும் ஒரு ரசனை உண்டு அதனாலதான் பாட்டுக்கு பால் கறக்குது நமக்கு தான் எந்த ரசனை இல்லையே பாட்டுக்கு மாடு வேணா ஏமாறலாம்டா மனுஷன் ஏமாறமாட்டான் அப்படி சொல்லாதீங்க மாடு சாமி மாதிரி இந்த மாடு சாみயோ மாடு என்னைக்குமே சாமிதான் என்ன என்னடா அண்ணன் கூட தான் பேசிக்கிட்டு இருக்கேன் இந்த பொதுமுகார பயல்களே ரொம்ப குசுமுகார பயல்கள் கொஞ்சம் என்ன நம்மளே கறந்து வாங்கி போருக்கு நான் வரப்ப டேய் என்னடா அது அது குடிச்சி அது அது குடுத்துச்சுன்னு தினமும் ஏதாவது தர்ற ஆனா அதை பாக்க முடியலையே பண்ணையார் மாவளாச்ச அவ்வளவு சுலபமா பாத்துற முடியுமா எங்க ஐயா பொத்தி பொத்தி வளர்க்கிறாரு சரி சும்மா நை நைன்னு பேசிக்கிட்டு இருக்காம சூடாறதுக்குள்ள பண்ணையாரத்தை சாப்பிடு எனக்கு வரல ஆமா பால் வந்தா மட்டும் கிளிகள்னு போட்டுவிடலாக்கா காலையில பணியாரம் சாப்பிட்டது வாய் ஒரு மாதிரியா இருக்கு ஒரு வரட்டி போடு தம்பி தம்பி ஒரு கலர் நூல் கண்டு ஊசி கூடு என்ன தயக்கற காலங்காத்துல கடை மாறி வந்தீங்களா காலங்காத்தாலியா ஆமா பொழுது விடிஞ்சு போச்சு நல்ல வேலை ஞாபகப்படுத்தினேன் ஆமா அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க இருக்காங்க மாடு கண்ணெல்லாம் சுகமா உங்களை மாதிரி நல்லா இருக்கு அது சரி நீ யாரு கிருத்தர் வந்தானே வேணாங்கிறது

இந்த டீக்கடை முதலாளி ராஜாங்கன் நான் நான் பக்கத்து ஊர்ல போய் பால் வாங்கிட்டு வரேன் நீங்க எல்லாம் கடனுக்கு சாப்பிடற பயிலுக்கு தானே செய்யுங்களா வேலைய காலங்காத்தாலே கடைக்க முன்னாடி பல்ல வளைக்கிட்டு இருக்கேடா இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் பல்லு வளர்க்கிறேன் அதுவும் முடிக்கல உனக்கு ஆமா இன்னைக்கு வளைக்கினா விளங்கி போயிடுவேன் போடா முண்டம் முண்டம் சண்டை போட என்ன சொல்ற உங்களை சொல்லல தம்பி இந்த பயனுகளை சொல்ற அதான பாத்தேன் ஊர்ல எவ்வளவு சண்டை சொல்றதால என்ன சொல்ற மாதிரியே இருக்கு தெலு நில்ரா உடம்புல சட்டைய போடுறா எதுக்குடா கழுத்துல கட்டிட்டு திரியற அது என்னமோங்கயா இப்படியே போட்டு பழகி போச்சு சரி நான் வயலுக்கு போயிட்டு வரேன் டேய் வயல்ல நல்லா தண்ணி பாஞ்சிருக்கான்னு பாரு வரும்போது முகட நல்லா மிதிச்சிட்டு வா சரிதா சரி சரி தெலு எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சிருக்கற பழைய சோறு சாப்பிடாத மத்தியானம் வரும்போது சுடு கஞ்சி எடுத்துட்டு வரேன்

நடுவில உப்பலா இருந்தா ஆப்பம் தட்டையா இருந்தா தோசை இப்ப எது குட்டியா அரே வீராயு என்ன இது இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி அதுவும் சாமி மதுரை வீரனு இங்க வச்சுக்கிட்டு சரவையை இங்க வச்சிருக்கிய என்ன இது இந்த மாதிரியா நீங்களும் நானும் புருஷன் அஞ்சாதி உங்களுக்கு கிருஷ்ணசாமி எம்புட்டு முக்கியமோ அம்புட்டு முக்கிய எனக்கு மதுரை வீரன் சாமி இன்னைக்கு தழுவ போட்டு சாமி கும்பிடுறேன் நாலு அதுக்காகத்தான் கரிய வறுத்து வச்சுக்கிட்டு ஆப்பம் சுட்டுக்கிட்டு இருந்தேன் நீங்க வேற வள வளன்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க இன்னைக்கு சைவம் மட்டன் கூடாது முறுக்கும் சுடு பால்பனியாரம் செய் ஆஹ் சின்னதா உருண்டியா இருக்குமே என்னது ஆ சீரே சுடு இந்த கரண்டியாலேயே சுட்டு விடுவேன் பார்த்தீக்கலாம் பார்த்திக்கலாம் பழசையெல்லாம் மறந்துட்டு பேசுறீங்கறேன் அன்னைக்கு நான் உங்க கடைக்கு வந்து என் வலையில அடமான வச்சப்போ என் கையை பிடிச்சிக்கிட்டு நாம ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்கலாம் மலநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் பெருசா பாலத்தை போடலாம் சாமி விஷயத்திலயோ வேற எந்த விஷயத்திலயோ நம்ம ரெண்டு பேருக்குள்ள தகராறே வராதுன்னு சொன்னீங்களே சொல்லுச்சு இன்னைக்கு ஓ சாமிக்கும் ஏன் சாமிக்கும் ஒரே நாள்ல பர்த்டே வந்துருச்சு அதுக்கு இப்ப என்ன பண்றது அரே முருகா சீடையா ஆப்பமா மட்டனா டிசைட் பண்ணிக்கோ அம்மாஜி அடுத்து என்ன தச்சு கண்டிய கருகிற வாசம் அடிக்குது வாடிய மவளே அது கிடக்கு நீ ஏ நாயத்தை சொல்லு இங்க பார் இது ஏன் புண்ணு பிதாஜி சூப்பரா இப்படி கூப்பிடாதீங்க

மிஷினை பத்தி மாத்திரம் பேசாத நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன் வேலைய பாரு ஊசி அப்படிதான் ஏறும் முதலாளி கடை நான் இப்படி இருக்க கூடாது முதலாளி நான் ஒரு தடவை பட்டணத்துக்கு போயிருந்தேன் அங்க வேலை ஆளுக்க உட்காந்து வேலை செய்யறதுக்கு தனி சோபா செட்டு துணிங்க அடிக்கி வைக்கிறதுக்கு கண்ணாடி பீரோ பொம்பளைங்க ஜாக்கெட் தைக்க வந்தா கூட்டிட்டு போறதுக்கு தனி ரூபு ஏ எதுக்கு அளவு எடுக்கத்தான் ஏய் நீ வேலைக்கு சேர்ந்து இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஆகல அதுக்குள்ள பொம்பள ஜாக்கெட்டுக்கு அளவு எடுக்கணுமா வாங்கம்மா அளவு எடுக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்திய இந்த பாட்டி கேடு முதலாளி நீங்க அளவு எடுக்க வேண்டிய ஐட்டங்களை இடம் தள்ளாதீங்க பாட்டியம்மா உன் ஜாக்கெட் நாளைக்கு தான் ரெடி ஆகும் பையன் ஒரு மாதிரி அப்படித்தான் இதை இல்லாத போது வந்து வாங்கிட்டு போய்

எனக்கு ஜன்னல் வச்சு தைச்சு தருவீங்களா ஜன்னல் என்ன பெரிய கதவே வச்சு தைச்சு கொடுப்பேன் காத்தோட்டமா இருக்கும் இப்படி உக்காருமா கொஞ்சம் இரு ஏன் முதுவு மீறி எவன் உன்ன பார்க்க முடியும்னு பாக்குறேன் நீ மட்டும் சொல்லு அவன் கைய கால உடைக்கட்டுமா வேணா ஆமா இதுக்கு முன்னாடி நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கறேன பண்ணையார் பழனியாண்டி செருவ மகன் ஆசை மகன் அரும மகன் வடக்கு விநாயகன் பண்ணையார் மகனா நீங்க ஆஹ் தெரியாது ஆமா நானும் உன்னை எங்கயோ பார்த்திருக்கேனே வட்டி கடை சேச்ச மக சக்கு அதான் பார்த்த உடனே பக்குன்னு பதிக்கிருச்சு ரெண்டுமே பெரிய இடம்தான் அப்ப நான் வரேன் எப்ப நாளைக்கு நாளை அடுத்த தடவை வரும்போது பவாட பண்ணி விட்டு பாரு அப்ப நான் வரோ ஐயோ ஐயோ சேட்டு சில்லறை என்ற வரையே சிரிச்சுட்டு போறாளே இவள ஒண்ணு நாளைக்கு வரட்டும் எண்ணி புட்டு